வணக்கம். தை திருநாளை வரவேற்க நம்ம எல்லாருமே ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் தை திருநாள், தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் பண்டிகை அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாத முதல் நாள் தை திருநாள், தை பொங்கல் அப்படின்னு பல பேரில் இதை சொன்னாலும் கூட பொங்கல் கொண்டாட்டம் அப்படிங்கிறது எல்லார் வீடிலும் களை கட்டும் ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவானுக்கு மட்டுமல்ல, உழவர்களுக்கும் இந்த நாளில் நம்ம நன்றியை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னும், வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த தை திருநாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அதே போல் செய்யவே கூடாத முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கவே கூடாது அப்படிங்கிறது முதலாவது விஷயம். இரண்டு பானையில் தான் பொங்கல் வைக்க வேண்டும். ஒன்று இனிப்பு பொங்கல், சர்க்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லப்படும் அந்த இனிப்பு பொங்கல். அடுத்ததாக பார்த்தோன்னா வெண்பொங்கல் அப்படின்னு சொல்லப்படும் வெறும் பச்சரிசி பாசிப்பயிறு மட்டும் வைத்து போடப்படும் அந்த பொங்கல் ரெட்டை பானையில் வைப்பது தான் மிக மிக சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா சில பேர் வீட்டில் வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் செய்வாங்க. நம்ம வீட்டில் என்ன பழக்கமோ அதை ப கடைப்பிடித்து கொள்வது மிக மிக சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பொங்கல் பானை வாங்கும் பொழுதே மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து இந்த மாதிரி கொத்து வாங்கிட்டு வந்து அந்த பொங்கல் பானையில் கட்டி வைப்பது மிக மிக ஒரு த சரியான விஷயம். அதே போல் கரும்பு வாங்கும் பொழுதோ இந்த மஞ்சள் கொத்து வாங்கும் பொழுதோ கண்டிப்பாக பேரம் பேசி வாங்கவே கூடாது அப்படிங்கிறது முதலாவதாக ஒரு விதிமுறை. அடுத்தது பார்த்தோன்னா இந்த காய்கறிகளை போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க பொங்கல் அன்னைக்கு. அந்த குழம்பில் நாட்டு காய்கறிகள் சேர்த்து கொள்வது தான் மிக மிக ஒரு உன்னதமான விஷயம் அப்படின்னும், இங்கிலீஷ் காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படும் பீன்ஸ், கேரட், கேப்சிகம் இந்த மாதிரி காய்கறிகளை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக ஒரு சரியான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, முருங்கைக்காய், வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்காய் இந்த மாதிரி கிழங்கு வகைகள், நாட்டு காய்கறி வகைகளை சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பொங்கல் செய்து இறைவனுக்கு அதை படைத்துவிட்டு நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பொங்கல் செய்யணும். அதிக அதிகமாக செய்து அந்த பொங்கலை வீணடிக்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அதே போல் தை பொங்கலனுக்கு சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் செய்யும் பொங்கல் மறுநாள் மாட்டுப் பொங்கலுக்கு நன்றி செலுத்தும் விதமாக செய்யப்படும் அந்த சர்க்கரை பொங்கல் எதுவாக இருந்தாலும் அளவோடு செய்து அந்த பொங்கலை வீண் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அந்த நாளில் மறந்தும் கூட அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பொங்கல் தினமும் மாட்டுப் பொங்கல் தினத்திலும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அந்த நாளில் வீண் விவாதம், சண்டை சச்சரவு இது எல்லாமே நிகழாமல் பார்த்துக்கொள்வது வீட்டில் உள்ள எல்லோருடைய பொறுப்பு அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். சந்தோஷமாக அன்ற நாளை இருந்து சந்தோஷமாக அந்த திருவிழாவை கொண்டாடணும். அதே போல் அடுப்பில் அந்த பொங்கல் பானை ரெண்டு பானையும் வைக்கும் பொழுது வெறும் பானையாக வைக்கவே கூடாது. கொஞ்சமாக பால் சேர்த்து அந்த பொங்கல் பானையை வைப்பது மிக மிக ஒரு சிறந்த விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருந்து பொங்கல் விழாவை சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடலாம். அதே போல் இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை அப்படிங்கிறதுனால இன்றைய நாள், அதாவது பொங்கல் திருநாள் அன்னைக்கு முடிந்தவரை கோதுமை அந்த தானியத்தை தானம் கொடுப்பது மிக சிறிய ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் அற்புத நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த தை மாத முதல் நாள் அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் செய்வது மிக மிக ஒரு சிறந்த விஷயம். சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த நமஸ்காரம் செய்யும் பொழுது சூரிய பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல பொங்கல் பானை வைத்து பொங்கல் பொங்கி வரும் சமயத்தில் வீட்டில் இருக்கிறவங்க, சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு வாயாரவும் மனதாரவும் சொல்ல வேண்டும். அப்படி நம்ம சொல்லி அந்த வழிபாடை செய்யும் பொழுது நம் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் சந்தோஷமும் பொங்கி பொங்கி வழியும். நாளைக்கு மட்டுமல்ல, வருடம் முழுவதும் மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வம் எல்லாம் பொங்கி வழியும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அப்படி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த திருவிழாவை சந்தோஷமாக கொண்டாடலாம். அடுத்த முக்கியமான விஷயம், உடன் பிறந்தவர்களுக்கு, அதாவது சகோதர சகோதரிகளுக்கு முடிந்த அளவு சீர்வரிசை கொடுப்பது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். அப்படி சீர்வரிசை அண்ணன் தம்பியாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு சீர்வரிசை கொடுக்கலாம். குறிப்பாக தானியம் சீர்வரிசை கொடுப்பது மிக மிக ஒரு சிறந்த விஷயம். உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு செய்யும் சீர்வரிசை அப்படிங்கிறது நம்ம வாழ்நாளில் நம்ம சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை அப்படிங்கிறதுனால உடன் பிறந்தவர்களுக்கு செய்யும் சீர் அவங்க மனம் சந்தோஷப்பட்டாங்கன்னா நம் வாழ்நாளும் நம் நாம் மட்டுமல்ல நம் சன்னதியும் சந்தோஷமாக வாழும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்ல, தேவைப்படுபவர்களுக்கு, பொங்கல் கொண்டாட முடியாதவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து அவங்களும் சந்தோஷமாக அந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்மால் இயன்ற உதவியை செய்யலாம். மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி நாமும் மகிழ்வோடும் மன மகிழ்ச்சியோடும் நலமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.